எரிவாயு விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைக்க அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி கொத்து மற்றும் ஃப்ரைட் ரைஸ் ஆகிய உணவுகளின் விலை 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார். இதேவேளை சிற்றுண்டிகளின் விலையும் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்ட போதிலும் சாதாரண தேநீர் மற்றும் பால் தேநீர் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் செய்யப்படவில்லை எனவும் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவிற்கும் இடையில் இன்றைய தினமும் விசேட பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவுள்ளது. ஜனாதிபதியின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இன்று மாலை 4:30 மணிக்கு இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. அண்மையில் நடைபெற்ற மே தின நிகழ்வுகள் மற்றும் தற்போதைய அரசியல் கள நிலவரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படவுள்ளது. அதிகார பகிர்வு மற்றும் தனியார் மயப்படுத்தல் தொடர்பில் அரசாங்கத்தினதும் மொட்டு கட்சியினதும் கொள்கைகள் மாறுபட்டவை என பசில் ராஜபக்ஷ கடந்த சந்திப்புகளின் போது சுட்டிக்காட்டியுள்ளார். பௌத்த மாநாயக்க தேரர் மற்றும் தேசிய அமைப்புகளுடன் ஜனாதிபதி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது அவசியமானது என அவர் மேலும் வலியுறுத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டில் உள்ள தனது மனைவியை மீண்டும் அழைத்துக் கொள்ளும் நோக்கில் தனது பெண் குழந்தையை துன்புறுத்தி சமூக வலைதளங்களில் வீடியோ வெளியிட்ட நபரை பலாங்கொடை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் பலாங்கொடை பெட்டிக்கல பிரதேசத்தில் வசிக்கும் 27 வயதுடைய தந்தையாவார். கடந்த 9 மாதங்களுக்கு முன்னர் தன் மகளை கவனிக்கும் பொறுப்பை கணவன் மற்றும் அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டு சிறுமியின் தாய் வெளிநாடு சென்றுள்ளார். சிறுமி தற்போது பலாங்கொடை ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குணமடைந்த பிறகு சிறுமி அவரது தாயாரிடம் ஒப்படைக்கப்படவுள்ளார். அவரது தாயார் வரும் வரை சிறுமி காப்பகத்தில் வைக்கப்படுவார் என போலீசார் தெரிவித்தனர். வவுனியா நெடுங்கேணி கிரிசுட்டான் பகுதி வீடொன்றில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் வசித்த 3 பிள்ளைகளின் தந்தையாரான 47 வயதுடைய வேதநாயகம் லோகநாதன் என்பவரே வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த நபரின் மனைவியான 37 வயதுடைய லோகநாதன் பரமேஸ்வரி என்பவர் அயலில் உள்ள வீடொன்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் எனவும் விஷமருந்தி தற்கொலை செய்திருக்கலாம் எனவும் அண்மை காலமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்ததாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகிறது. மனைவியின் சடலம் வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் கணவனின் சடலம் விசாரணைகளின் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்படும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளை நெடுங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் ஆவரங்கால் கிழக்கு பகுதியில் வீடொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான காரணம் தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அச்சுவேலி பகுதியில் நேற்று முன்தினமும் 2 வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு மற்றும் கற்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பாக மூவர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் தொடர்ச்சியாக வன்முறை கும்பல்கள் அட்டகாசம் செய்யும் நிலையில் போலீசார் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.